எல்லாருக்கும் வணக்கம் ஆக்சுவலி ஐம் வெரி பேட் அட் பப்ளிக் ஸ்பீக்கிங் ஸோ அதனால் நான் ஒரு குட்டி நோட்டெல்லாம் ப்ரிப்பேர் வந்திருக்கேன் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் இங்கே இந்த ஆடியோலஞ்சுக்கு வந்திருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும் அண்ட் சஷி சார் ஆக்சுவலி அன்னைக்கு கூட இதுக்கு முன்னாடி ஜெய்பீம் ஜேபிஎம் படம் நடிச்சு அதுக்கு எனக்கு வீடன் அவார்ட்ஸ் இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் நீங்களும் அன்னைக்கு இந்த இந்த இதே மாதிரி ஆடியன்ஸாக நீ நீ உங்களுக்கும் அவார்டு இருந்துச்சா எனக்கு எனக்கு ஞாபகம் இல்லை பட் யுவர் தேர் நான் மேடையில் ஏறும்போது நிறைய யோசிச்சேன் ஓகே உங்களை பற்றி பேசணும் அப்படி இப்படின்னு எல்லாம் தான் நான் மேடையில் மேடைக்கு போனேன் பட் அங்கே போனது நான் டோட்டலாக பிளாங்க் ஆகிட்டேன் அதனாலே ஐ குட் ஸ்பீக் அ வேர்ட் அன்னைக்கு ஐ ஃபீல் வெரி பேட் ஏன்னா என்னோட ஃபஸ்ட்டு தமிழ் படத்தை பற்றி பேசாத ஜெய்பியும் பற்றி கண்டிப்பாக நல்லா பேச முடியாது பட் அந் அன்னைக்கு பேச முடிய முடியல ஸோ அதனால இன்றைக்கி நான் தேங்க்யூ ஸோ மச் சார் நீங்கள் இன்றைக்கி இன்னைக்கு எனக்கு கொடுத்த அப்ரிசியேஷன் அது போதும் எனக்கு ட்ரூலி டச் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் மாமோய் மணிகண்டனண்ணா தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஏ கைண்ட் வேர்ட்ஸ் அதுவும் இல்லாமல் நாங்கள் கூப்பிட்ட உடனே நீங்கள் வந்ததுக்கும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மற்ற எல்லா கெஸ்ட் எல்லாருக்குமே வந்து தேங்க்யூ ஸோ மச் ஃபார் ஜாய்னிங் அஸ் அண்ட் காதல் என்பது பொது உடைமை உங்களுக்கு எல்லாருக்கும் ஆல்ரெடி தெரியும் ஃபெப் ஃபோர்டீன்த்துக்கு படம் ரிலீஸ் ஆகுது ஆக்சுவலி நாங்கள் எல்லோரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு ரொம்ப ப்ரௌடாக இந்த படம் நாங்கள் எல்லோரும் உங்கள் முன்னாடி எடுத்துகிட்டு வந்திருக்கோம் இது ஒரு ஒரு பெரிய மாற்றத்தை ஒரு ஒன் டே இல்லை ஒரு டூ டேஸில் கொண்டு வரும்னு எல்லாம் நாங்கள் வி டோன்ட் பிலீவ் தாட் பட் கண்டிப்பாக நம்மளை சுற்றி இருக்கிறவங்கள பெட்டர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஒரு பெட்டர் அண்டர்ஸ்டாண்டிங் நம்ம சுற்றி இருக்கிறவங்களை பற்றி கிடைக்கும் இல்லை வருங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு அதுவே இந்த படத்தோட சக்ஸஸாக நாங்கள் பார்க்குறோம் அண்ட் இந்த படத்தோட பாட்டு ஆகிறதுக்கு என்ன கூப்பிட்டா ஜேபி சார் அவங்களுக்கு தான் நான் ஃபர்ஸ்ட் நன்றி சொல்லணும் அண்ட் தென் ப்ரொடியூசர் அண்ட் அஃப்கோர்ஸ் மை கோ ஆக்டர்ஸ் மை வண்டர்ஃபுல் கோ ஆக்டர்ஸ் வினீத் சார் ரோஹிணி மேம் இவங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாருக்கும் தெரியும் இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆக்டர்ஸ் கூட நடிக்க முடிஞ்சது இட்ஸ் அ பிளெஸிங் ஸோ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அனு கலேஷ் ஆக்சுவலி அந்த அதனால நான் என்ன சொல்லிட்டு இருக்கேன் எனக்கே தெரியல பட் ப்ரிப்பேர் பண்ணேன் பட் சதப்பீட்ட ஓகே ஓகே அனுஷா கலேஷ் கலேஷ் சொன்ன மாதிரியே வி வி ஆர் ஆக்சுவலி ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வெரி குட் எனக்கு நாட் ஜஸ்ட் கோ ஆக்டர்ஸ் வி வெரி குட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு அந்த கம்ஃபர்ட் ஸ்பேஸ் கொடுத்ததுக்கு எந்த செட்டில் போனாலும் எனக்கு அவங்க குடி பேசி பழகி நான் அந்த செட்டில் கம்ஃபர்டபுளாகிறதுக்கு எனக்கு ரொம்ப டைம் வேணும் யூஸ்வலாக மேம் அவங்களுக்கும் தெரியாது பட் இந்த டீம்லேயும் எனக்கு அது கிடச்சிது ஸோ தேங்க்யூ ஸோ மச் என்னோடய எல்லா குவா குவா அக்ட்ஸுக்கும் தீபாக்கா அண்ட் சிந்து மாம் சாரி உங்களை மிஸ் பண்ணிவிட்டு சாரி அண்ட் தென் நெக்ஸ்ட் வந்து கம்யூனிட்டி மக்கள் எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லணும் ஏன்னா இது எங்கள் படமாக இல்லாமல் நம்ம படமாக நீங்கள் எல்லாரும் படம் பார்த்ததுக்கப்புறம் நீங்கள் எங்களுக்கு அவ்வளோ அப்ரிசியேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க அண்ட் இப்போ இது உங்கள் படமாக நீங்கள் எல்லாரும் எடுத்துருக்காங்க ஸோ அது அதுக்கு நான் நன்றி சொல்லணும் எஸ்பெஷலி மாலினி மாலினி வந்து எங்களுக்கு அவ்வளோ கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க ஷூட்டில் ஷூட் டைமில் ஸோ ஐ தேங்க் மாலினி வெல் அண்ட் அஃப்கோர்ஸ் தனஞ்சன் சார் உங்களுக்கு எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது பிகாஸ் ஜேபி சாரும் ப்ரொடக்ஷன் இவங்க இந்த படம் ஷூட் பண்ணி முடித்து அது டிஸ்ட்ரிபியூட் ரிலீஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்கங்கிறது தெரியும் அது நீங்கள் தான் இந்த படத்தோட இன்டென்ஷனை புரிஞ்சுக்கிட்டு இது எல்லாரும் பார்க்க வேண்டிய படம்னு சொல்லி ரிலீஸுக்கு எடுத்திருக்காங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் இந்த டிஸ்ட்ரிபியூஷன் எடுத்ததுக்கு அவ்வளோதான்னு நினைக்கிறேன் ஆன் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு இந்த 14 ஃபோர்டீன்த்துக்கு அப்புறம் இது எங்க படம் இல்லை நம்ம எல்லாரோடயும் படம் லெட் சப்போர்ட் ஈச்வர் தேங்க்யூ ஸோ மச்